Hello viewers, Mahanadhi new promo Vijay காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. உடனே கால் பண்ணி என்ன விஷயன்றாங்க. காவேரி சீக்கிரமாக வந்து நீ என் கூட ஒன்று சேர்ற நேரம் வரப்போகுதுன்றாங்க. என்னது ஒன்று சேர்ற நேரமா, புரியலையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெண்ணிலாவுடைய சொந்தக்காரங்களை கண்டுபிடிச்சிட்டு அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிட்டா அதுக்கப்புறம் நீ நானும் ஒன்று சேர போகிறது தான்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, ஃபஸ்ட்டு அந்த விஷயத்தை செய்யுங்க, அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்ற மாதிரி சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சீக்கிரமாக வந்து வெண்ணிலாவுடைய மாமாவை கண்டுபிடிச்சி சேர்த்துட்டு கண்டிப்பாக நான் காவேரி கூட சந்தோஷமாக இருக்க போகிறேன், காவேரியை நல்லா பார்த்துக்க போகிறேன்னு விஜய் நினைக்கிறாங்க. இந்த இடத்துல காவேரிக்கு ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படியும் சீக்கிரமாக வெண்ணிலாவை அவங்களுடைய சொந்தக்காரங்க கிட்ட ஒப்படைச்சிட்டாங்கன்னா நான் கன்சீவாக இருக்கிறது விஷயத்தையும் விஜய் கிட்ட சொல்லிட்டா விஜய் என்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பாரு, அதுக்கப்புறம் நான் எதையும் நினச்சி கவலைப்படவே மாட்டேன் அப்படின்றலாம் சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க காவேரி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுடைய மாமாவை பார்த்துறாங்க. பார்த்த உடனே வந்து வெண்ணிலா இறந்து போனதா நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் வெண்ணிலா உயிரோடு தான் இருக்காங்கன்ட்டு அவங்களுடைய மாமா கிட்ட சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்துக்கிறதா சொல்கிறீங்கன்னா உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போயிடுவான்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுடைய மாமாங்க இருந்துட்டு அப்படியா சரி கூட்டிகிட்டு வாங்க நாங்கள் பார்த்துக்கிறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.